வணக்கம். bihar இல் கடந்த பத்து நாளில் பார்த்தீங்கன்னா பத்து பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு. அப்போ மோடியும் அந்த நிதிஷ்குமாரும் கூட்டணி வச்சு தான் கடந்த காலங்களில் அங்கே ஆட்சி நடத்துனாங்க. திரும்ப அதை வாபஸ் வாங்கிட்டு திரும்ப என்ன பண்ணாப்புல, மாநில கட்சியோட சேர்ந்து ஆட்சி பண்ணார். திரும்பவும் அந்த மாநில கட்சியை கழட்டி விட்டுட்டு திரும்ப மோடியோட கூட்டணி சே- சேர்த்து இப்போ ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காப்புல. அப்போ ரெட்டை இன்ஜின் ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மோடியோட கடந்த கால கூச்சம் இல்லாத வார்த்தை. அந்த வார்த்தை அடிப்படையில் அங்கே ஆட்சி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாநிலம் என்ன பண்ணியிருக்கணும், இன்றைக்கி வளர்ந்த மாநிலமாக இருக்கணும், அது வந்து கட்டமைப்பில் சிறந்த மாநிலமாக இருக்கணும். ஆனால் அதுக்கு நேர்மாறாக தான் அங்கே உள்ள சூழல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா கடந்த பத்து நாட்களில் பார்த்திங்கன்னா பத்து பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த நிதிஷ்குமார் வந்து கட்சி மாறுறதுலையும் அந்த எம்எல்ஏக்களை பாதுகாக்கிறதையும் இதுலேயே மட்டும் அவர் குறியாக இருக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக அந்த மக்களை பற்றியோ அந்த அரசை பற்றியோ அந்த மக்கள் தேவைகளை பற்றியோ அங்கே வந்து சரியாக புரிதல் இல்லாத ஒரு அரசு அங்கே நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த கட்டமைப்புகள் எல்லாமே சீர்குலைஞ்சு சிதிலமடைஞ்சு போய் அதே மாதிரி அங்கே கட்டப்பட்ட புதிய பாலங்களில் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அங்கே ஊழல் வந்து தலைக்கு மேலே தண்ணி போன மாதிரி அங்கே ஊழல் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான் நாம் இதுலேருந்து தெரிஞ்சுக்கிற முடியுது. இதனால் மோடி கூட யாரெல்லாம் கூட்டணி வச்சு எங்கெல்லாம் ஆட்சி பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரும் மக்களுக்கு எதிரானவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு bihar ஒரு சிறந்த உதாரணம் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.